வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் சிறிது விளக்கமாக பார்ப்போம். எண்ணம், சொல், செயல் இவைகளால் நாம் செய்திடும் செயல்கள் அனைத்துமே வினை, கர்மம் எனப்படுகிறது. வினைகள் என்றால் நாம் மேற்கொண்ட செயல் என்று அர்த்தம். நல்வினை, தீவினை என செயல்கள் இரண்டு வகைப்படுகின்றன. விளைவு இல்லா வினை இல்லை, வினையினூடே விளைவு பல தொக்கி நிற்கும், இது இயற்கை நீதி. நாம் எந்த செயல் செய்தாலும் சரி, அதற்கு ஒரு விளைவு உண்டு. விளைவு இல்லாமல் வினை இல்லை. விளைவு கொண்டு அந்த வினையினை புண்ணியம், பாவம் என இருவகைப்படுத்தலாம். புண்ணியம் மற்றவர்களுக்கும் நமக்கும் நலம் தரும் செயல்கள் புண்ணியம். பாவம் தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ துன்பம் தரும் செயல்கள் அனைத்தும் பாவம் எனப்படுகிறது. இந்த புண்ணிய பாவப்பதிவுகள் அனைத்தும் நம் உடலில் உள்ள உடல் செல்களிலும் மூளை செல்களிலும் உயிர் துகளிலும் வித்து செல்களிலும் ஜீவகாந்த களத்திலும் விண்கலத்திலும் பதிவாகி தக்க காலத்தில் தனக்கும் தனது வித்து வழி தோன்றும் சந்ததிகளுக்கும் இன்பமோ துன்பமோ ஏற்படுத்துகின்றன. வினைப்பதிவுகளின் வகைகள் என எடுத்துக்கொண்டால் தமிழில் வினையினை பழவினை என்றும் புகுவினை என்றும் இரண்டாக பிரித்தார்கள். ஆனால் வடநூலார் வினைகளை மூன்று வகையாக பிரித்துள்ளார்கள். அவை சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம். நம் அருட்தந்தை மகரிஷி அவர்களோ விளைவுகளின் தன்மைகளை கொண்டு வினைகளை நான்கு வகைகளாக பிரித்துள்ளார். முன்பிறவி வினை, இப்பிறவி வினை, பின்பிறவிக்கு உரிய வினை, சமுதாய வினை. கருவமைப்பின் வழிவந்த வினைப்பதிவு சஞ்சித கர்மம், உருவெடுத்த பின் கொண்ட வினைப்பதிவு பிராரப்தம். இருவகையும் கூடி எழும் புகுவினையே ஆகாமியம். ஒரு வினையும் வீண் போகா உள்ளடங்கி பின் விளைவாகும் என்கிறார் அருட்தந்தை அவர்கள். ஒரு மனிதன் ஒரு நோயினால் வருந்துகிறான். அந்த நோய்க்கு காரணமான செயலை அவன் செய்யவில்லை. அவன் பெற்றோர்கள் நடத்தை தவறுதலால் வித்து கலங்கப்பட்டு கருவமைப்பின் மூலம் அந்த நோய் அவனுக்கு வந்துள்ளது. இத்தகைய வினைதான் முன் ஜென்ம வினை எனப்படும். இதனை சஞ்சித கர்மம் என்று கூறுகிறோம். இந்த சஞ்சித கர்மம் பல பிறவி தொடர்பாக வித்தில் பதிவாகி பிறவி தொடர்பால் தொடர்ந்து வரக்கூடியது. தன் மூலம் பிறக்கும் குழந்தைகட்கும் அறிவு ஒழுக்க தரங்களாக சூக்கமாக வித்தில் பதிந்து தொடர்ந்து வரும் பதிவே சஞ்சித கர்மமாகும். இது கருமையத்தில் ஒழுக்கத்தரப்பதிவாக பதிவடைகிறது. இது கருவமைப்பு பதிவு எனப்படும். பிராரப்த கர்மம். இப்பிறவியில் நாம் செய்த வினைப்பயன்களே பிராரப்த கர்மமாகும். பிறந்தது முதல் இன்று வரை நாம் செய்துள்ள செயல்களின் விளைவு பதிவே வினைப்பதிவே பிராரப்த கர்மம் ஆகும்.
எந்த உடலால் ஒரு செயல் செய்கின்றானோ அந்த உடலாலேயே அதற்குரிய பயனை அனுபவித்தால் அது இப்பிறவி வினை எனப்படும். உதாரணமாக, ஒருவன் அளவுக்கு மீறி உண்டு வந்தான். அவனுக்கு குன்ம நோய், பெப்டிக் அல்சர் ஏற்பட்டுவிட்டது. இதனை போன்ற வினை இப்பிறவி வினை. இதனை பிராரப்த கர்மம் என்று கூறுகிறோம். பிராரப்த கர்மம் மேலடுக்கு பதிவு எனப்படும். இந்த பிறவியில் செய்த வினைகளின் பதிவு இது. நாம் பிறந்து வாழும் காலத்தில் செய்யும் வினைகளின் பதிவுகளே இதுவாகும். ஊழ்வினையாம் கருவமைப்பும் பதிவும் பின்னும் உருவெடுத்த பின் வினைகள் பதிவும் கூடி வாழ்வினிலே ஒவ்வொருவர் தன்மையாக வளம் பெறும். இதுவே பழவினை ஆகும். சஞ்சிதம் கூட்டல் பிராரப்தம் பழவினை. ஆகாமிய கர்மம். ஒரு செயலை செய்து அதன் விளைவு தன்னை பாதிக்காமல் தனது வித்துவை மாத்திரம் பாதிக்கின்றது. அதன் விளைவாக தனது மக்கள், மக்களுக்கு மக்கள் இவர்களுக்கு நோய் ஏற்படுகிறது. இத்தகைய வினைகள் பின் பிறவிக்கு உரிய வினை எனப்படும். இதனை ஆகாமிய கர்மம் என்று கூறுகிறோம். அதாவது புகுவினை என தமிழில் அழைக்கப்படும் கர்மம் ஆகாமிய கர்மம். சஞ்சிதம் பிராரப்தம் ஆகிய இரண்டின் மூலம் நாம் பெற்ற வினைப்பதிவுகளின்படி இனி நாம் செய்யக்கூடிய செயல்களின் வினைப்பதிவுகளும் சேர்ந்து நமது பிறவி தொடரில் வருகின்றவையே ஆகாமிய கர்மம் ஆகும். முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு. மூளையிலே உன் செயலின் பதிவு அனைத்தும் உண்டு. பின்னே நீ செய்த வினைக்கு புலனைந்தும் இயக்கி பெற்ற பழக்கப்பதிவும் உண்டு. இவை மூன்றுமே பழவினை புதுவினை எனப்படும் சஞ்சித பிராரப்த ஆகாமிய கர்மங்கள் ஆகும். அரசாங்கத்தாலோ சமுதாய கட்டுப்பாட்டுகளாலோ ஏற்படும் விளைவுகள் சமுதாய வினையாகும். உதாரணமாக போர் நடப்பதை எடுத்துக்கொள்ளலாம், கொடுங்கோல் ஆட்சியை எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு எல்லா வினைக்கும் விளைவுகள் உண்டு. அறியாமலே தவறு செய்தாலும் தண்டனை உண்டு. இம்மூன்று பதிவுகளையும் நம்மை உள்ளுணரும் அகத்தவம் மற்றும் அகத்தாய்வு மூலமே அகற்றி வர வேண்டும். தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனளிக்காது, இதை உணர்வீர் என மகரிஷி அவர்கள் தெரிவித்துள்ளார். உன்னை நீ உள்ளுணரும் அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் பழிப்பதிவை அகற்ற வேண்டும். பாவப்பதிவுகளின் அடையாளம் உள்ளத்திலே களங்கம், உடலிலே நோய். பாவப்பதிவுடைய சின்னம்தான் இந்த உடலே என்றாலும் இவ்வினைகளிலிருந்து விடுபட வினை தூய்மை, மன தூய்மை இரண்டே வழியாகும். பாவப்பதிவுகளை மாற்ற பிராயச்சித்தம், உணர்ந்து திருத்துதல், பழிச்செயல் பதிவு முறிவு அல்லது சமன் செய்தல் என்ற மூன்று வழிகள் உள்ளன. வினை எதுவும் நலம் தீது என்பது இல்லை. விளைவும் அதனை ஆற்றுவோர் நோக்கம் கொண்டே வினையதனை நலம் தீது என பிரித்திடலாம்.
அமைதி இயல்பாகும் என மகரிஷி அவர்கள் கூறியுள்ள பாடலை கவனிப்போம். அகத்தவமும் அறநெறியும் இணைந்து ஆற்ற ஆன்மாவின் வேண்டாத பதிவு நீங்கும். இகத்து உறவு அத்தனையும் இனிமை நல்கும். எப்போதும் மன அமைதி இயல்பதாகும். ஆக்கினை தவம் ஆகாமிய கர்மத்திலிருந்து விடுவிக்கிறது. துரிய தவத்தில் சஞ்சித கர்மமான முன்வினையும் பிராரப்த கர்மமான தன்வினையும் கலைந்து விடப்படுகிறது. துரியாதீத தவத்தில் பிறப்பு இறப்பு எனும் மாலா தொடர் அறுபடுகிறது. கருமைய தூய்மை பெற்று சஞ்சித கர்ம வினை நீங்குகிறது. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும் பிறவித் தொடரே எனும் பாடலை நினைவில் கொள்ளலாம். தன்னை அறியும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள் சென்னியில் வைத்த சிவன் அருளாலே என்பது திருமூலர் வாக்கு. தவத்தின் மூலம் சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் ஆகிய வினை பதிவுகளை எளிதில் நீக்கிவிடலாம். மன தூய்மை, வினை தூய்மை மனிதன் வாழ்வில் மகிழ்ச்சி, இனிமை, நிறைவு, அமைதி தரும். மனம் உயர நேர்மை வழி அகத்தவமாகும் மற்றும் தன் வினை உயர அறமே ஆகும். அகத்தவமும் அறநெறியும் இணைந்து ஓங்க ஆன்மாவின் வேண்டாத பதிவு நீங்கும். இகத்துறவு அத்தனையும் இனிமை நல்கும். எப்போதும் மன அமைதி இயல்பாகும். வாழ்க வளமுடன்.